மறுரூபத்தின் நேரம். நேயர்களே, உங்களுக்காகவே நடைபெறும் விடுதலையின் ஆராதனைகளில் கலந்து கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். காலம் எல்லா வாரமும் சனிக்கிழமைகளில் உபவாச ஆராதனையும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஓய்வு நாள் ஆராதனையும் நடைபெறுகிறது. நேரம் காலை 10:30 மணி முதல் 1 மணி வரை. தேவ செய்தி பாஸ்டர் JM Philemon Morris, பாடல் ஆராதனை இரட்சணிய பாடல் குழுவினர். வாஞ்சையோடு விசுவாசத்தோடு எதிர்பார்ப்போடு கடந்து வருகிற ஒவ்வொருவருக்கும் இயேசு விடுதலை தருகிறார். தென்னிந்திய பூரண சுவிசேஷ சபைகள் வழங்கும் மறுரூபத்தின் நேரம்.
உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. இஸ்ரவேலே நீ பயப்படாதே, இஸ்ரவேலே நீ பயப்படாதே, கரம் பிடித்து உன்னை நடத்தி செல்வார், கரம் பிடித்து உன்னை நடத்தி செல்வார். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. செங்கடலும் யோர்தானும், செங்கடலும் யோர்தானும் உன்னை கண்டு விலகி ஓடுமே, உன்னை கண்டு விலகி ஓடுமே. ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. அன்பிற்குரிய தேவ பிள்ளைகளே, வாலாக்காமல் தலையாக்குகிற தேவன், அவர் நம்மை கீழாக்காமல் மேலாக்குகிற தேவன் நம்முடைய சர்வ வல்லமை உள்ளவர். இந்த நாளில் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து உங்களோடு தேவனுடைய சத்தியங்களை பேச விரும்புகிறேன். ஏன் இந்த பாடலை நான் பாடினேன்? உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குகிறவர், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், ஆண்டவர் நம்மை கனப்படுத்துகிறவர், ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறவர். கர்த்தரை நோக்கி பார்த்தவருடைய முகங்கள் பிரகாசம் அடைந்தது. அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கமடைவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. பாருங்கள், ஒவ்வொரு வசனத்தின் வல்லமையை பாருங்கள், ஒவ்வொரு வசனத்தின் வார்த்தையின் ஆழங்களை பாருங்கள். இந்த நாளிலும் ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் 26வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆண்டவராகிய தேவன் மனிதனை படைப்பதற்கு முன்பதாக, மனிதனை இந்த உலகத்திலே உருவாக்குவதற்கு முன்பதாக அவர் மனிதனை எப்படி படைக்க வேண்டும், அவனுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு, அவன் உருவாவதற்கு முன்பதாக, மனிதன் படைக்கப்படும் என்பதற்காக, நாம் உருவாக்கப்படும் என்பதற்காக ஆண்டவர் எல்லா நன்மைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் ஒரு மனிதனுக்கு தேவையான காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து விட்டார், படைத்து விட்டார். அவன் படைக்கப்படுவதற்கு முன்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் மனுஷனை இந்த பூமியிலே படைக்கும் பொழுது அவனை நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் நாம் அவனை உண்டாக்குவோமாக என்று சொன்னது மாத்திரம் அவள் அல்ல, அவன் இந்த உலகத்தை ஆண்டு கொள்ளுவான், ஆண்டு கொள்ளுவான் என்று சொல்லி ஆதாம் ஏவாள் படைக்கப்படும் என்பதற்காகவே பாருங்கள் ஆசீர்வாதத்தை விதைக்கிறார், ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை சொல்லுகிறார். அப்படி என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த உலகத்திலே மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே ஆசீர்வாதத்தை சொன்னார். அவன் படைக்கப்பட்ட பின்பு 28வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி பாருங்கள் எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். எல்லாத்துக்கும் பெயர் போட வைக்கிறார். என்னென்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் கொடுக்கிறார் பாருங்க. அப்படி என்றால் மனிதன் பிறந்ததும் ஜெனிப்பிக்கப்பட்டதும் ஆண்டவர் அவனுக்கு முதல்ல கொடுத்தது ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். ஆனால் இன்றைக்கு அநேகர் குறுக்கு வழியிலே ஆசீர்வாதம் கிடைக்குமா? ஏதாவது பணம் கொடுத்து ஆசீர்வாதம் கிடைக்குமா? போதகர்களிடத்தில் முழங்கால் நின்று ஜெபித்து சில நாள் உபவாசம் இருந்தால் ஆசீர்வாதம் கிடைக்குமா? குறுக்கு வழியிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு கடைசி காலத்திலே ஓடுகிற கூட்டத்தை பார்த்தால் வேடிக்கையாயிருக்கிறது. வசனத்தின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி, சத்தியத்தின்படி கிடைக்கிறதான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறதான ஜனங்கள் மிக குறைவு.
குறுக்கு வழியில் ஏதாவது கிடைத்து விடாதா என்று ஓடிக்கொண்டுகிற கூட்டம் மிகவும் அதிகம். பாருங்கள் அன்பிற்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வாதம் வேதம் சொல்லும் பொழுது ஆண்டவர் 1 கொரிந்தியர் 2:9-10 வாசிக்கும் பொழுது பாருங்கள், தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை காது கேட்கவும் இல்லை, கண் காணவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆனா ஆண்டவர் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு கடந்து வருகிற ஆசீர்வாதங்கள் யாருக்கு வெளிப்படுகிறது பாருங்கள். நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினால் வெளிப்படுத்தினார். யார் அந்த நமக்கோ? தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவ ஆவியினாலே கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. ஒரு உதாரணத்தோடு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லா மனிதனுக்கும் ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதம் எப்படி கடந்து வருகிறது பாருங்கள். இந்த உலகத்திலே நமக்கு தண்ணீர் மிகவும் அவசியம். தண்ணீர் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. அப்படி என்றால் அந்த தண்ணீர் எங்கே இருக்கிறது? நிலத்தின் அடியிலே எத்தனையோ அடி ஆழத்திற்கு கீழ் இருக்கிறது. ஆனால் மனிதர்கள் அந்த தண்ணீரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் பிரயாசப்பட வேண்டும். தண்ணீரே கீழே இருக்கிற தண்ணீரே ஆண்டவர் தண்ணீர் தந்திருக்கிறார், கீழே இருக்கிறது வா என்றால் சொன்னால் அது வருவதில்லை. மாறாக அந்த தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்காக என்ன செய்கிறார்கள்? அநேகர் கிணறு வெட்டுவது உண்டு, சிலர் போரிங் போடுகிறார்கள். பாருங்க, போரிங் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. 200 அடி போகிறதான நேரத்தில் பாறை வந்து விடுகிறது. அப்போ போரிங் போடுறவங்க கேட்பாங்க, பாறை வந்திருக்கு என்ன செய்ய, போடுவோமா? போட்டால் தண்ணி வரலாம், வராமல் இருக்கலாம். அப்போ வீட்டில் உள்ளவர்கள் சொல்லுவார்கள், பரவாயில்லை, 100 அடி போனாலும் இன்னும் 100 அடி போனாலும் பரவாயில்லை, தண்ணீர் வரும் வரை பாறையை உடைத்து தண்ணீர் எடுங்கள், பணம் இல்லை என்றாலும் எப்படியாவது வாங்கி தந்து விடுகிறேன். பாருங்கள், பிரயாசத்தை பாருங்கள், அவர்களுடைய விடாமுயற்சியை பாருங்கள், எவ்வளவு தாகத்தோடு அதை செய்கிறார்கள். வாஞ்சை, தண்ணீர் வேண்டும். பாருங்கள், தண்ணீர் இருக்கிறது, தண்ணீர் நம்முடைய கரத்திலே வர வேண்டுமே ஆனால் பிரயாசப்பட வேண்டும். அதே போலத்தான் ஆண்டவர் மனிதனை படைத்த பொழுது ஆசீர்வாதத்தை அவனுக்கு கூட படைத்து விட்டார். ஆசீர்வாதத்தின் தேவன் சகல விதமான காரியங்களையும் நமக்கு அள்ளி தருகிறவர். ஆனால் ஆண்டவர் விரும்புகிறது என்ன? ஆண்டவர் விரும்புகிறது ஒன்றே ஒன்று, நாம் பிரயாசப்பட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி நிச்சயமாக கர்த்தருக்குள் இருந்து முயற்சி செய்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறதை விட அதிகமாய் தருகிறார். நாம் நினைக்கிறதற்கும் வேண்டுகிறதற்கும் அதிகமாய் செய்கிறவர்தான் நம்முடைய தேவன். பாருங்கள், ஆண்டவராகிய தேவன் மனுஷனை படைக்கும் பொழுது அவர் சொன்னார், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. பாருங்கள், தேவன் தமது சாயலாக தமது ரூபத்தின்படியே உண்டாக்கினார். அப்படி என்றால் மனுஷனுக்கும் தேவனும் வித்தியாசம் இல்லையா? வித்தியாசம் உண்டு. தேவன் ஆதியிலே இருக்கிறவர், உருவாக்கப்பட்டவர் அல்ல. மனிதன் உருவாக்கப்பட்டவன். வித்தியாசத்தை பார்த்தீர்களா? இரண்டாவது வித்தியாசம் என்ன? தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், வார்த்தையினால் உலகத்தை படைத்தார். மனிதனோ சர்வ வல்லமை உள்ளவன் அல்ல. ஆனால் இன்றைக்கு நான் தேவனை போல, நான் தேவன் என்று சொல்லிக் கொள்ளுகிற அநேகர் இருக்கிறார்கள். ஆண்டவருக்கு அடுத்தது நான் தான் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். தேவனை போல, தேவன் அல்ல, தேவனாக வேண்டும் என்று சொல்லி அநேகர் விரும்புகிறார்கள். அன்பிற்குரிய தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை போல ஒருவனும் மாற முடியாது. சர்வ வல்லவரை போல யாராலும் மாற முடியாது. வித்தியாசம் உண்டு. தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியே ஆகத்தான் படைத்தார். ஆனால் வித்தியாசம் உண்டு. பாருங்கள், வித்தியாசம். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், நாம் வல்லமை சர்வ வல்லமை உடையவர்கள் அல்ல. ஆனாலும் பவுல் சொல்லுகிறார், வேதத்திலே வாசிக்கிறோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்படி என்றால் நம்மை பலப்படுத்துகிற ஒருவர் இருக்கிறார். அவருடைய பலன் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பலன் நமக்குள் கடந்து வருகிறது. அசாதாரணமான வல்லமை, அசாதாரணமான கிருபை, மனிதர்கள் எதிர்பார்க்க முடியாத வல்லமை நமக்குள் கடந்து வருகிறது. அதைத்தான் பவுல் அறிக்கை செய்கிறார். அன்பிற்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டு கொள்ளுங்கள். இப்போ ஆதாம் பிரயாசப்பட வேண்டியது இருக்கிறது, ஏவாள் பிரயாசப்பட வேண்டியது இருக்கிறது. அவர்களுடைய முயற்சியானது இப்பொழுது என்ன செய்கிறது? கனி கொடுக்க போகிறது, ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறது. இன்றைக்கு ஆசீர்வாதம் என்றால் சொன்னதும் ஆசீர்வாதம் யாருக்கும் கடந்து வருவதில்லை. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஆசீர்வாதம் வருவதில்லை. அந்த ஆசீர்வாதத்திற்கு பாத்திரவான்களாய் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம், உங்களுக்கு அந்த கிருபையை கர்த்தர் தருகிறார். பாருங்கள், நம்முடைய வாழ்விலே வித்தியாசங்கள் வேண்டும், நம்முடைய வாழ்விலே மாற்றங்கள் வேண்டும். வேதத்துல ஆண்டவர் மனிதனை படைப்பதற்கு முன்பதாக இந்த உலகத்தை சிருஷ்டித்து, பூமி பாருங்கள், விதை தரும் விருட்சங்கள், ஆகாயத்து பறவைகள், இவைகள் ஒவ்வொன்றையும் கவனித்து பாருங்கள். இன்று வரை பூமி தன் பலனை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. அது ஒரு மாற்றத்தையும் காண்பிக்கவில்லை. ஒரு விதையை மண்ணிலே போடுங்கள், அந்த விதை செய்ய வேண்டியதை விதை செய்கிறது, மண் செய்ய வேண்டிய வேலையை மண் செய்து கொண்டிருக்கிறது. இன்று வரை ஒரு வித்தியாசமும் இல்லை. வாழை மரங்களை நடுகிறோம், கனிதரும் விருட்சங்களை நடுகிறோம், பயிரிடுகிறோம். மண் என்ன வேலை செய்ய வேண்டும் அதை இன்றைக்கும் அதை அப்படியே தான் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதனை பாருங்கள், மனிதன் பரலோகம் சென்று விடக்கூடாது, நரகத்திற்கு கடந்து வர வேண்டும் என்று செய்ய வேண்டிய வேலையை செய்ய விடாதபடி ஒரு ஆவி, உலகத்தின் வல்லமை, மாமிசத்தின் கிரியை, சத்ருவினுடைய வல்லமை, சுயம் அநேகருடைய வாழ்விலே கிரியை செய்து கொண்டிருக்கிறது, அநேகரை தாறுமாறாக்கி கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே நீங்கள் செய்ய வேண்டியதை செய்கிறீர்களா? செய்ய வேண்டாதவைகளை செய்கிறீர்களா? உலகத்துல அற்ப ஆசை, சின்ன ஒரு பொருளை காண்பிச்சு பிசாசு என்ன செய்கிறான்? ஒவ்வொருவரையும் திசை திருப்பி விடுகிறான், ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கெடுத்து விடுகிறான். ஆண்டவர் மனிதனை படைத்தும் பொழுது எப்படி ஆசீர்வாதமாக படைத்தார் தெரியுமா? நல்ல ஒரு ஏதேன் தோட்டத்தை உருவாக்கினார். ஏதேன் என்றால் அர்த்தம் என்ன? ஆங்கிலத்தில் பிளேஸ் ஆஃப் பிளஷர். அந்த இடமானது எல்லா விதமான இன்பம் நிறைந்ததான ஒரு இடம். பிளேஸ் ஆஃப் பிளஷர், இன்பத்தை ஆண்டவர் கொடுத்தார். சந்தோஷமா என் பிள்ளைகள் இருக்க வேண்டும், சந்தோஷமா என் ஜனம் வாழ வேண்டும், நான் படைத்த பிள்ளைகள் சந்தோஷமா இருக்க வேண்டும். பாருங்கள், அது மாத்திரமா அவர்களை ஏதேன் தோட்டத்திலே வைத்து அந்த ஏதேன் தோட்டத்திலே 4 ஆறுகளை படைத்தார். 4 ஆறுகள். எதற்கு அந்த 4 ஆறுகள்? இன்றைக்கு ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறார்கள் என்றால் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் மோட்டாரை போட்டால் போதும், ஒரு நாளைக்கு ஒரு தேவை சந்திக்கப்பட்டு விடுகிறார். 4 ஆறுகள். நமக்கே பொறாமையா இருக்கு. அவ்வளவு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அன்றைக்கு ஏதேன் தோட்டத்திலே ஆதாம் ஏவாளை படைத்து விட்டு ஆண்டவர் செல்வ செழிப்பாய் ஆசீர்வாதமாய் வைத்தார். எல்லாம் கொடுத்துக்கிட்டு ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் தோட்டத்திலே இந்த விருட்சத்தை மாத்திரம் நீங்கள் புசிக்க கூடாது, இந்த கனிதரும் விருட்சத்தை மாத்திரம் நீங்கள் புசிக்க கூடாது என்கிற ஒரு கட்டளை மாத்திரம் கொடுத்தார். அது ஏன் அந்த கட்டளை கொடுத்தார்? ஏன் அப்படிப்பட்ட ஒரு கண்டிஷனை வைத்தார்? வேதாகமத்தை ஆழமாக வாசிக்கும் பொழுது பாருங்கள், அந்த கட்டளை எதற்கென்றால் வேதத்தை நன்கு நாம் வாசிக்கும் பொழுது நிச்சயமாய் புரிகிறது. அதிலே ஒரு அடையாளத்தை ஆண்டவர் போட விரும்பினார். ஏனென்றால் மனிதன் சர்வ வல்லமை உள்ளவன் அல்ல. அவன் ஒருவரை சார்ந்திருக்கிறான். யாரை சார்ந்திருக்கிறான்? கர்த்தரை சார்ந்திருக்கிறான். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவருடைய கரத்தினால் படைக்கப்பட்டவன். அவரை சார்ந்திருக்கும் பொழுது நான் அவருடையவன், நான் கிறிஸ்துவுடையவன் என்பதை வெளிப்படுத்துவதற்காக ஆண்டவர் சொன்ன காரியத்தை நான் கீழ்ப்படிவேன், அதை மீற மாட்டேன், அதை நான் உண்மையாக அதில் இருந்து ஆண்டவர் நாமத்தை மாத்திர மகிமைப்படுத்துவேன் என்கிறதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் ஆண்டவர் நன்மை தீமை அறியத்தக்க இந்த விருட்சத்தை நீ புசிக்க கூடாது என்கிற ஒரு கட்டளையை கொடுத்தார். அது விஷமுள்ள ஒரு மரம் அல்ல, அதை சாப்பிட்டால் அவன் செத்து போகிறதும் அல்ல. ஆண்டவர் சொன்னார், நீ அதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். ஏன் ஆதாம் ஏவாளும் புசித்தார்கள், சாகவில்லை. பாருங்கள், ஆண்டவர் விரும்பின ஒன்றே ஒன்று, என் பிள்ளைகள் என்னை கனம் பண்ண வேண்டும், என் பிள்ளைகள் என் வார்த்தைக்கு நடுங்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய கரத்தில் இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை பரிசுத்த வேதாகமம், இன்றைக்கு நாம் அதை எவ்வளவு கனப்படுத்துகிறோம்? அதில் இருக்கிற வார்த்தைகள் மிகவும் முக்கியமானவைகள் பிரியமானவர்களே, மிகவும் ஆழம் நிறைந்தவைகள், மிகவும் சத்தியம் உள்ளவைகள். அதை ஒரு நாளும் ஒரு போதும் ஒரு நாளிலாகிலும் நம்ம அதற்கு கனம் கொடுக்காமல் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வசனம் நமக்கு ஜீவனை கொடுக்கிறது. அதைத்தான் ஆதாம் ஏவாளிடத்திலே ஆண்டவர் விரும்பினார். என் பிள்ளைகள் இவர்கள் தோட்டத்தின் நடுவில் இருக்கிறத ஒரு நாளும் தொடக்கூடாது, அந்த கனியை புசிக்க கூடாது, அது அழகா இருக்கு, அது நல்லா அப்படியே வளரட்டும். புசிக்காமல் இருக்கிறதுனாலே அவர்கள் என்னை கனப்படுத்துகிறார்கள், என் வார்த்தைக்கு நடுங்குகிறார்கள் என்பதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் ஆண்டவர் அதை படைத்தார். ஆனால் நடந்தது என்ன? பிசாச பாருங்க, அந்த ஒன்னையும் தான் பிடிச்சான். எது வேண்டாம் என்று ஆண்டவர் விலக்கினாரோ, எதை புசிக்க கூடாது என்று ஆண்டவர் சொன்னாரோ, அதை பிசாசு என்ன செய்கிறான்? பிடித்து கொண்டான். கொஞ்ச நாள் ஆதாம் ஏவாளை பார்க்கிறான் பிசாசு. ஆதாம் ஏவாளை அன்பை பார்க்கிறான். ஆதாம் ஏவாள் சந்தோஷமா இருக்கிறதை பார்க்கிறான். நடந்தது என்ன? பிசாசு எல்லா காரியங்களையும் இவர்கள் செய்கிறதை பார்த்து விட்டு ஒரு மரத்துல மாத்திரம் இவர்கள் தொடாதபடி இருக்கிறார்களே, புசிக்காமல் இருக்கிறார்களே, அந்த பழம் பழுத்து இருக்கிறதை பார்க்கிறான். இன்றைக்கு பிசாசு செய்கிறது என்ன? உங்கள் நடவடிக்கைகளை பார்க்கிறான், உங்களுடைய பரிசுத்தத்தை பார்க்கிறான், உங்களுடைய உத்தம ஜீவியத்தை பார்க்கிறான், நீங்க உண்மையா பேசுறத பார்க்கிறான், நீங்க லஞ்சம் வாங்காம இருக்கிறத பார்க்கிறான், நீங்க எல்லாருக்கும் முன்பதாக தூய்மையை வெளிப்படுத்துவதை பார்க்கிறான். பாருங்கள், பிசாசுக்கு அது பிடிக்கல. ஆனா அந்த நீங்க எதை செய்யாம இருக்கிறீங்களோ, எதை செய்யாம கர்த்தரை கனப்படுத்திட்டு இருக்கிறீங்களோ, கர்த்தருக்கு கனத்தை குறைக்க, ஆண்டவருக்கு நீங்க கொடுத்திருக்கிற மதிப்பை குறைக்க, ஆண்டவருக்கு நீங்க கொடுத்திருக்கிற மேன்மையை குறைக்க, அந்த ஒரு சின்ன காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து ஆசையை தூண்டி விடுகிறான். அற்ப ஆசையை தூண்டி விடுகிறவன் பிசாசு. வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறீர்கள், அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அது உங்க சரீரத்திற்கு தான் கேடு, உங்கள் ஆத்துமாவிற்கு தான் கேடு, உங்க இருதயத்திற்கு தான் கேடு. ஆனா பிசாசு அதை தான் என்ன செய்கிறான்? தூண்டி விடுவதற்கு பார்க்கிறான். வேதம் சொல்லுகிறது, பக்தர்கள் சொல்லுகிறார்கள், பிசாசனுடைய கிரியை அவன் தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கிறவன். ஆதரவு தூண்டி விடுறது அவன் தூரத்திலிருந்து வேடிக்கை பார்க்கிறான். என்ன வேடிக்கை? ஆண்டவர் சொன்னதை இவன் மீறிக்கிட்டான். இப்ப ஆண்டவருக்கு இவனுக்கு நடக்கிறதான யுத்தம், ஆண்டவருக்கு இவனுக்கு நடக்கிறதான போராட்டம், ஆண்டவருக்கு இவனுக்கு நடக்கிறதான வேதனையான காரியங்களை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறவன் பிசாசு. இன்னைக்கு நல்லா புரிந்து கொண்டவன, எத்தனையோ காரியங்கள்ல நீங்க வேண்டாம் வேண்டாம், இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளவு ஒதுக்கி வச்சிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு பிசாசு, நீ கர்த்தரை கனம் பண்ணாம இருக்க, ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடவாமல் இருக்க, உங்க போக்கையே அவன் மாற்றி விட்டான். இன்றைக்கு நீங்கள் உணர்வு பூர்வமாய் புரிந்து கொள்வீர்களே ஆனால் உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் எந்த தடையும் இன்றி இன்றைக்கு கடந்து வரும். உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் எந்த தடையும் இன்றி தாமதமின்றி ஆண்டவர் சீக்கிரமாய் கொண்டு வருவதற்கு உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, சத்தியத்திற்கு இடம் கொடுக்க சத்தியமும் நம்மை விடுதலையாக்குகிறது. நடந்தது என்ன? ஆசீர்வாத, எல்லா ஆசீர்வாதம், என்ன பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார் ஆண்டவர். வேதம் சொல்லுகிறது, ஒரே மனுஷனாலே பாவமும் ஒரே மனுஷனாலே மரணமும் இந்த உலகத்திலே உண்டானது. என்ன பாவம்? புசித்து விட்டான், கீழ்ப்படியாதது பாவம். பாவம் என்றால் என்ன? Missing the mark. வேதாகமத்தின் சட்ட திட்டங்கள், கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை கை கொள்ளாமல் போவதுதான் பாவம்.
இந்த பாவம் ஆதாம் ஏவாளுடைய வாழ்விலே வந்தது. நடந்தது என்ன? தோட்டத்திலிருந்து விரட்டப்படுகிறார்கள், செத்து போனார்கள். ஆண்டவர் சொன்னார், சாகவே சாவாய். அதனுடைய அர்த்தம் என்ன? சமாதானம் இல்லை, மரணம். ஒரு குடும்பத்துல சமாதானம் இல்லையா, அது ஒரு மரணம். ஒரு குடும்பத்துல அமைதல் இல்லையா, அது ஒரு மரணம். ஒரு குடும்பத்துல நிம்மதி இல்லையா, அது ஒரு மரணம். தேவ திட்டத்திற்கு விரோதமான செயல்கள் கூடாரத்திலே நடைபெறுகிறதா, அது ஒரு மரணம். போய் பேசுகிறியா, அதுவும் ஆத்மாவுக்கு மரணம். தேவையற்ற கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறாயா, அதுவும் வாழ்க்கையிலே மரணத்தை கொண்டு வருகிறது. அன்பிற்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆதாம் ஏவாள், ஆதாம் எத்தனை வருஷம் வரை வாழ்ந்தான் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது 930 வருஷம் வரை வாழ்ந்தான். அவன் பாவம் செய்த பின்பு அநேக வருஷங்கள் வாழ்ந்து விட்டான். ஆனால் தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்டவனாய் வாழ்ந்தான். விரட்டப்பட்ட ஒரு அனுபவத்திலே ஜீவியம் செய்து கொண்டிருந்தான். ஆண்டவர் விரும்பினது, என் பிள்ளை என்னை கனம் பண்ண வேண்டும். பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாது. அவன் பிசாசு இடையில வரும்பொழுது அவன் தட்டி விடணும். பாவத்தில் வீழ்த்துறதற்கு எவன் ஒருவன் உன்னை தேடி வருகிறானோ, நீ அவனுக்கு இடம் கொடுக்காதபடி ஆண்டவருக்கு இடம் கொடுப்பாயானால் உனக்கு வர வேண்டிய ஒரு பெரிய ஆசீர்வாதம் உன்னை காத்து கொண்டிருக்கிறது. அது உன் கண்ணு காணல, உன் காது அது கேட்கல. ஆண்டவர் அதை நினைத்து விசனப்படுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்விலே அந்த ஆசீர்வாதம் உங்களை தேடி வருவதற்கு ஆண்டவராகிய தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க வசனத்திற்கு இடம் கொடுக்கணும். அந்த பாஸ்டர்கிட்ட போனா எனக்கு நல்லா ஜெபிப்பார், அது அப்படியே நடக்கும்னு சொல்லி பாஸ்டரை நம்பி போறதில்லை. கர்த்தருடைய வசனத்தை நம்பு, கர்த்தருடைய வார்த்தையை நம்பு. யாருக்கும் நீ இடம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. கர்த்தருக்கு இடம் கொடு, ஆண்டவருக்கு இடம் கொடு, சத்தியத்திற்கு இடம் கொடு. ஆண்டவர் ஆசீர்வாதத்திற்கு விரோதி அல்ல. நம் பிறக்கும் முன்பதாகவே நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். வேதம் எவ்வளவு உண்மையா இருக்கிறது, எவ்வளவு உண்மையா இருக்கிறது. ஆபிரகாமை பாருங்கள். ஆபிரகாம் தன்னுடைய எல்லா காரியங்களிலும் தசம பாகத்தை கொடுக்கிறார். எல்லா காரியங்களிலும் தசம பாகத்தை கர்த்தருக்கு கொடுக்கிறார். சோ பாருங்க, ராஜாக்கன்மார் அவரிடத்துல வந்து நான் உன்னை நல்லா வச்சிருப்பேன்னு சொன்ன பிறகு ஆபிரகாம் சொல்றார், இல்லை இல்லை, நீ என்ன உயர்த்தினு எவனும் சொல்லக்கூடாது, நீயும் சொல்லக்கூடாது, என்ன உயர்த்துகிறவர் கர்த்தர். ஆனா தசம பாகம் காணிக்கைகள் கர்த்தருடைய சமூகத்திலே போகிறது. இன்றைக்கு நீங்கள் ஆலயங்களுக்கு செல்லுகிற தேவ பிள்ளைகள், கர்த்தருடைய வசனத்தை கேட்கிற தேவ பிள்ளைகள், எந்த ஆலயத்திற்குள்ள போறீங்களோ, எந்த ஆவிக்குரிய திருச்சபையில நீங்க இருக்கிறீங்களோ, அந்த இடத்துல உங்கள் தசம பாகங்களை கொண்டு கொடுங்க. அந்த ஆலயத்திலே பண்டக சாலையிலே கொண்டு வையுங்கள். அது கர்த்தரை கனம் பண்ணுவதற்கு சமம். கர்த்தரை கனம் பண்ணுவது என்றால் என்ன? கண்ட கண்ட இடங்களுக்கு அனுப்பி விடுறதல்ல. கர்த்தர் உங்களுக்கு ஏற்படுத்தினதான ஆலயத்தில் இருந்து நீங்கள் கனி கொடுக்க வேண்டும். நீங்கள் அந்த இடத்துல அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். அதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார், அதை கர்த்தர் விரும்புகிறார். ஆபிரகாமுடைய குமாரனை பாருங்க, யாக்கோபு, அவனு எல்லா காரியங்களிலும் தசமபாகம் கொடுக்கிறார். மல்கியாவிலே ஆண்டவர் வேதனைப்படுகிறார். 3வது அதிகாரம் 8வது வசனத்துல, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? 10வது வசனத்திலே வாசித்து பாருங்க, வேதம் சொல்லுகிறது, ஆலயத்திலே ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள். ஆலயம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். நீங்க சம்பாதிக்கிறதுல 10 ரூபாய் உங்களுக்கு சம்பாத்தியத்துல வருதுன்னா 1 ரூபாய் ஆலயத்துல போயிருக்கணும். நீங்க எந்த ஆலயத்திற்கு போகிறீர்களோ அங்கு போகணும். தொலைக்காட்சியில் அநேக ஊழியக்காரர்கள் இவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, இவர் பேசுறது நல்லா இருக்குன்னு சொல்லி உங்க தசம பாகத்தை அங்க அனுப்ப வேண்டிய தேவையில்லை. நீங்க போகிற ஆலயத்துல, உங்களை கர்த்தர் வளர்த்தின ஆலயத்துல உங்க தசமபாகம் போகும் பொழுது உங்க ஆலயம், உங்க திருச்சபையில ஆகாரம் குறைவில்லாம யார் யார் கடந்து வருகிறார்களோ ஒவ்வொருவரும் போஷிக்கப்படுகிறார்கள், ஒவ்வொருவரும் ஆதரிக்கப்படுகிறார்கள். கர்த்தருக்காக அதை செய்யுங்க. நான் அங்க கொண்டு கொடுத்தா அவர் நல்லா இருவார், நான் அங்க கொண்டு கொடுத்தா இவர் நல்லா இருவார். கர்த்தரை பாருங்கள். கர்த்தருக்கென்று செய்யும் பொழுது கர்த்தரை கனம் பண்ணுகிறவன். நான் கர்த்தரை சார்ந்திருக்கிறேன், ஆகவே நான் கர்த்தருக்கு கொடுக்கிறேன். என்னை கர்த்தர் இந்த உலகத்திலே கனம் பண்ண. வேதம் சொல்லுகிறது, என்னை கனம் பண்ணுகிறவர்களை, கர்த்தரை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், நான் கனம் பண்ணுவேன். நீ கர்த்தரை கனம் பண்ணுனா மனுஷனுக்கு முன்பதாக கர்த்தர் உன்னை வெட்கப்படுத்துவதில்லை. நிச்சயம் நிச்சயம். குறுக்கு வழியில போற ஆசீர்வாதம். இங்க 5 ரூபா போட்டா 10 ரூபா கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு 5 ரூபா அனுப்பி 10 ரூபாய்க்கு ஒன்று காத்திருக்கிறீங்களா? வசனத்தின்படி நடந்தால் தான் ஆசீர்வாதம். நான் ஆண்டவருக்கு 1000 ரூபா கொடுத்தா எனக்கு 2000 ரூபா கிடைக்கும். சிலர் சொல்றாங்க, நான் 500 ரூபா கொடுத்தேன் எனக்கு ஆண்டவர் அதை செய்தார். ஆண்டவர் தருகிறவர் தான். ஆனால் இது LIC பாலிசியோ இன்சூரன்ஸோ அல்ல. கர்த்தருக்கு நீங்க கொடுத்து ரெட்டிப்பா வாங்குறது. நீ ஜீவித்து ஆண்டவருக்கு கொடு. பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு கனம் பண்ணி பரிசுத்தமாய் ஜீவித்து கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அதற்குரிய பிரதிபலனை தருகிறார். கர்த்தரை மகிமைப்படுத்துவதும் அவருடைய ஊழியத்தை வல்லமையாய் செய்வதும் அவருடைய நாமம் இந்த உலகத்தில் இன்னும் அதிகமாய் வளருவதற்கும் முக்கியமான ஒரு காரியம் நமக்கு ஆண்டவர் தருவதிலே கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று கொடுப்பது, தசமபாகத்தை கர்த்தருக்கென்று நாம் செலுத்துவது, இதெல்லாம் கர்த்தரை கனம் பண்ணுவதற்கு மிகவும் அடையாளமாயிருக்கிறது. இன்னைக்கு எப்படி நீங்க கனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? எப்படி எப்படி கர்த்தரை கனம் பண்ணுகிறீர்கள்? பாருங்கள், ஆதாம் ஏவாள் தோட்டத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் விரும்பின ஒன்று, என் பிள்ளைகள் என்னை கனம் பண்ண வேண்டும், கனம் பண்ண வேண்டும், கர்த்தரை சார்ந்து இருக்க வேண்டும், கர்த்தரை சார்ந்து இருக்க வேண்டும். பாருங்க அன்பிற்குரிய தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்க வாழ்விலே, இன்றைக்கு உங்க ஜீவியத்திலே அந்த மறுரூபம் கடந்து வரும்படியாக ஆண்டவர் இந்த வார்த்தையை தெளிவாய் உங்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் நம்முடைய தேவன், ஆசீர்வாதத்தின் தேவன். உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும், நான் செய்ய வேண்டிய காரியத்தை நான் செய்வேன், உங்க நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன். சொல்லுவீங்களா வாய் திறந்து? ஆண்டவரே, உம்மை நான் கனம் பண்ணுவேன், என் கர்த்தரை நான் கனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. அவர் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவார். நீ அப்படி செய்வாயானால், கர்த்தரை கனப்படுத்துவாயானால் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவார். அருமையான ஒரு பாடல் உண்டு, உன்னை அதிசயம் காண பண்ணுவேன், நீ அற்புதம் கண்டிடுவாய், என்று வாக்களித்தார் தேவன். இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். ஆமென். இன்னைக்கு நீங்க வாய் திறந்து கனம் பண்ணுவேன், கர்த்தரை கனம் பண்ணுவேன், ஆண்டவரை கனம் பண்ணி வாழுவேன், வசனத்தின்படி ஜீவிப்பேன். வேதம் சொல்லுகிறது, என் வார்த்தைக்கு நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்ப்பேன். மனுஷனுக்கு நடுங்கிறதல்ல, கர்த்தருடைய வசனத்திற்கு நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்ப்பேன். ஜீசஸ், உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வே. வழி தீரக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழி விடுமே. வழி தீரக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழி விடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, வாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, வாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. உன்னை அதிசயம் காணச் செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காணச் செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன். இன்று நிறைவேற்ற வந்து விட்டார் என்று வாக்களித்தார் தேவன். இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். அன்பிற்குரிய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆண்டவர் அதிசயத்தை செய்வார். ஆதாம் ஏவாள் வாழ்விலே ஆண்டவர் எதிர்பார்த்த ஒன்று, என் பிள்ளைகள் என்னை கனம் பண்ணுவார்கள்.
நான் அதற்குரிய ஆசீர்வாதத்தோடு அவர்களை இன்னும் கனம் பண்ணுவேன் என்று எதிர்பார்த்த ஆண்டவர் பாவத்திலே சிக்கி போனார்கள். அன்பிற்குரிய தேவ பிள்ளைகளே, பாவத்திலே சிக்கி சிக்கி அடிமைத்தனத்திலே விழுந்து பாவத்திலே விழுந்து எழும்ப முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் நோக்கி பார்ப்பேன். நீ ஆண்டவரை கனப்படுத்தினால் இன்றைக்கு கர்த்தர் உன்னை கனப்படுத்துவதற்கு அவர் உன் அருகாமையில் இருக்கிறார். ஆண்டவர் உன் அருகாமையில் இருக்கிறார். கர்த்தராகிய தேவன் உன் அருகாமையிலே தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீ வெட்கப்படுவதில்லை. கர்த்தரை கனம் பண்ணுவேன். எத்தனையோ மனுஷர்களை கனம் பண்ணி கனம் பண்ணி ஓடி ஓடி செய்து பார்த்தல்ல. இன்னைக்கு ஆண்டவர் பார்த்து சொல்ற, கர்த்தரை கனம் பண்ணு. உன்னை வெறுத்தவர்கள் மூலமாக கர்த்தர் தம்முடைய மகிமை அவர்கள் மூலமாகவே உனக்கு வெளிப்படுத்துவார். நீ ஆண்டவரை கனம் பண்ணும் பொழுது மற்றவர்கள் உன்னை கனப்படுத்துவார்கள். அதற்குரியதான கிரியைகளை கர்த்தர் செய்வார். மனிதனை கனப்படுத்த வேண்டாம் என்றல்ல, அவர்களிடத்தில் அன்பை வைத்துக்கொள், மரியாதையை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தரை கனம் பண்ணு, வசனத்தின்படி வாழ். ஆண்டவர் நன்மையை கொடுப்பார். அன்பின் நல்ல தகப்பனே, பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடினால் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் கனப்படுத்துகிறபடினால் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் இன்ப நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Our address, Pastor J.M. Philemon Morris, South India Full Gospel Church, Pottavilai, Pioneer Street, Azhagiya Mandapam, Mulagumoodu Post, Kanyakumari District, Tamil Nadu. Pincode 629167. Email sifgca@yahoo.com.